கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்திய சமூக நீதி இயக்கத்தின் மறைந்த தலைவரும் ECI திருச்சபையின் முன்னாள் பேராயருமான எஸ்ரா சற்குணம் அவர்களின் நினைவாக 70 ஆண்டுகளாக வாழ்ந்த அவரது இல்லத்தின் அருகில் உள்ள சாலைக்கு எஸ்ரா சற்குணம் சாலை என்று தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்து பெயர் மாற்றம் செய்துள்ளது. பேராயர் எஸ்ரா சற்குணம் உடல்நலக்குறைவால் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி இறைவனடி சேர்ந்தார். அவர் வாழ்ந்த நாட்களில் கிறிஸ்தவ மக்களின் நலனிற்காக மிகவும் பெரிதும் பாடுபட்டார். வழிகாட்டியாக இருந்துள்ளார். சிறுபான்மை மக்களின் உரிமையை பாதுகாக்க பல செயல்களை செய்துள்ளார். அவரை கௌரவிக்கும் விதமாக அவர் வசித்த சென்னை கீழ்ப்பாக்கம் வால்டர் சாலையை பேராயர் எஸ்ரா சற்குணம் சாலை என்று பெயர் மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு புதிய பெயர் பலகை வைக்க உத்தரவிட்டது. கடந்த ஜூலை மாதம் 18ஆம் தேதி இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் KN Nehru அவர்கள், PK Sekarbabu அவர்கள், சென்னை மேயர் பிரியா அவர்கள், துணை மேயர் மகேஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு புதிய சாலை பெயர் பலகையை திறந்து வைத்தனர். பேராயர் சேவையை பாராட்டி தமிழ்நாடு அரசு பெயர் பலகை மாற்றம் செய்திருப்பது கிறிஸ்தவ மக்களுக்கு பெரிய அங்கீகாரத்தை அளித்துள்ளது. கிறிஸ்தவ மக்களிடையே பெரிய உற்சாகத்தையும் மனமகிழ்ச்சியையும் தந்துள்ளது. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனமண்ணுவார் என்ற வேத வார்த்தை தற்பொழுது நிறைவேறியுள்ளது. தெய்வ பிள்ளையை கனமண்ணும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதே சாலையில் இந்த வாடல்ஸ் ரோடில் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் ஐயா அவர்கள் ஒரு சிறுவனாக, ஒரு 15 வயது சிறுவனாக இந்த பகுதியில் அவர் நடந்து வந்து அவர்கள் செய்த அந்த ஊழியத்திற்காகவும் அவர்களுடைய அந்த சமுதாய தொண்டுக்காகவும் நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களிடத்தில் நாங்கள் ஒரு கோரிக்கை, நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்று ஐயா மேல் வைத்திருக்கிற அன்பு மட்டுமல்ல, எங்களுடைய சிறுபான்மை மக்கள் மீது, குறிப்பாக கிறிஸ்துவ மக்கள் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பின் விளைவாக இந்த வாடல் சாலையை பேராயர் எஸ்ரா சற்குணம் சாலை என்று மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபை மற்றும் இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும், வடக்கு தொகுதிய மேயர் அம்மா அவர்களுக்காகவும், அருமையான நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் நேரு ஐயாவுக்கும் எங்களை அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க நம்மளை உற்சாகப்படுத்தி வந்திருக்கிற அருமையான அமைச்சர் மோகன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you all.
எந்த அளவுக்கு சந்தோஷம்?
இது உண்மையாவே இது ஆண்டவர் நம்மளுடைய முதலமைச்சர் மூலமாக இந்த வாய்க்க செய்திருக்கிறார் என்பதை பெரிய அங்கீகாரமா நாங்க நினைக்கிறோம். இதுக்கு உண்மையாவே அதிகமாக எங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. எங்களுடன்
இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன்தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.